வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஏக்கருக்கு 10 லட்ச ரூபா பிரைஸ்ல தோப்பு பார்க்க போறோம். இந்த தோப்புல நம்மளுக்கு தென்னை மரங்களும் எலுமிச்சையும் போட்டிருக்காங்க. இதை பத்தி நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் இடம் வாங்கணும், இடம் விற்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை பயன்படுத்திக்கலாம். இடம் விற்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க இடங்களை நம்ம சேனலை பயன்படுத்தி அதை விற்க முடியும். ஸோ அதனால பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம பார்க்குற இந்த இடத்துல தனி கிணறும் இருக்கு. இந்த கிணறோட நம்மளுக்கு Free EB சர்வீஸும் இருக்கு. அது மட்டும் இல்லாம 2 போரும் இருக்கு. அதுல ஒரு போர் பார்த்தீங்கன்னா 850 அடி போட்டிருக்காங்க. இன்னொரு போர் 770 அடியும் போட்டிருக்காங்க. இங்கே நம்மளுக்கு ஒவ்வொரு மரத்துக்கும் பைப் லைன்ஸ் கரெக்டாக செட் பண்ணியிருக்கிறதுனால, ஏன்னா எலுமிச்சை மரங்களுக்கும் தென்னை மரங்களுக்கும் தனித்தனி பைப் லைன்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணி பாய்க்கிறது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இந்த இடத்தோட முக்கியமான அம்சமே வழிப்பாதைகள் தான். இந்த இடத்துல நம்மளுக்கு பேக் சைடும் வழிப்பாதை இருக்கு, ஃப்ரண்ட்லையும் வழிப்பாதை இருக்கு, சைட்லையும் வழிப்பாதை இருக்கு. பேக் சைடு வழிப்பாதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 20 அடி பாதையாகவும், ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 40 அடி பாதையாகவும், சைடில் நம்மளுக்கு தார் ரோடு இருக்கு. ஸோ நீங்கள் தார் ரோட் ஃபேஸிங்கில் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வழிப்பாதையுமே நீங்கள் உருவாக்கிக்க முடியும். அந்த தார் ரோட சைஸ் பார்த்தீங்கன்னா 20 அடி தார் ரோடு. இப்போ நம்ம இந்த இடத்தோட அளவை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வேலி போட்டிருக்கு. இந்த இடத்தோட அளவு மட்டுமே நம்மளுக்கு 15 ஏக்கர் இருக்கு. இந்த 15 ஏக்கருக்கான ரெக்கார்டுமே நம்மளுக்கு பெர்ஃபெக்டா இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி அதை கிளாரிஃபை பண்ணிக்க முடியும்.
நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் தான் இருக்கு. நம்ம தென்காசி மாவட்டத்தில் ஊத்துமலைக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்கு. இந்த இடத்துல ஆடுகளும் மாடுகளும் வளர்க்குறாங்க. ஏன்னா இந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் பராமரிப்போட இருக்கிறதுனால இங்க வேலைக்கு ஆட்களும் இருக்காங்க. அவங்க தான் இங்க உள்ள தென்னை மரங்களையும் எலுமிச்சங்கன்றுகளையும் வந்து தண்ணி பாய்க்கிறாங்க. ஸோ அதனால இந்த இடம் உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். நீங்க நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இங்க இருக்கிறவங்களுக்கு தனியாவே வீடுமே இருக்கு. ஸோ அது வந்து இந்த வீடியோலயே நீங்க பார்க்க முடியும். மாடுகளும் வளர்க்குறாங்க, ஆடுகளும் வளர்க்குறாங்க. ஸோ நீங்க இந்த தோட்டத்தை வாங்குறீங்க பட்சத்துல உங்களுக்கு எந்த விதமான எக்ஸ்ட்ரா செலவுமே இருக்காது. நீங்க பைப் லைன் செட் பண்றதா இருக்கட்டும், கிணறா இருக்கட்டும், போரா இருக்கட்டும், வேலி அமைக்கிறதா இருக்கட்டும், இல்லை கேட் போடுறதா இருக்கட்டும், எல்லாமே நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்கு. நம்ம பார்த்த இந்த தோப்பை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சொன்ன மாதிரி தான் மொத்தம் 15 ஏக்கர் இருக்குது. உங்களுக்கு டாக்குமெண்ட் வைஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த இடத்த பற்றி இதோட ப்ரைஸை பற்றியும் இன்னும் டீட்டெயிலாக பேசணுன்னா நீங்கள் நேரில் வாங்க, கண்டிப்பாக பேசலாம். இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு ஏக்கருக்கு 10 லட்ச ரூபா ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க, மறந்துடாதீங்க. மொத்தம் 15 ஏக்கர் இதில் இருக்குது. வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் ஏன் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனல்லையே 2 ஏக்கர் 3 ஏக்கர்லாம் கம்மி ப்ரைஸில் வரும். ஸோ அது வந்துச்சுன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், அதை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். ஸோ உங்களாலையும் இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, thank you all, bye.